ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, மீண்டும் ஒரு விசையா கூட உங்களை சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நான் தேவனுடைய துதித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவரை உயர்த்தலாமா? அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர், அவரேசு இயேசு இயேசு, அவரேசு இயேசு இயேசு. அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர், அவரேசு இயேசு இயேசு, நம்ம இயேசு இயேசு இயேசு. சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, என்றும் நம்மோடு இருக்கும் இம்மானுவேலர். சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, என்றும் நம்மோடு இருக்கும் இம்மானுவேலர். இம்மட்டும் இனிமேலும் எந்த நேசர், இம்மட்டும் இனிமேலும் எந்த நேசர், என்னுடையவர் என் ஆத்மநேசரே, என்னுடையவர் என் ஆத்மநேசரே, அவரேசு இயேசு இயேசு, அவரேசு இயேசு இயேசு. அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர், அவரேசு இயேசு இயேசு, அவரேசு இயேசு இயேசு. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, நம் தேவன் அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். எஸ், யார் இந்த இயேசு அப்படின்றத இயேசுவை பத்தி உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் சில ரெண்டு ரெண்டு தினங்களாக உங்களிடத்துல இயேசு யார் என்பதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். முதல் நாள் ஆஹ், அவர் அவர் வந்து ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறார்னு சொன்னேன். நேற்றைய தினத்துல அவர் அன்பான தெய்வம்னு சொன்னேன். இன்னைக்கும் அவர் அழகான தெய்வமும் அதிகாரம் உள்ள தெய்வமுமா இருக்கிறார். அவர் அழகான தெய்வமும் அதிகாரம் உள்ள தெய்வமுமா இருக்கிறார். அவர் ரொம்ப அழகானவர், அவர் பூரண அழகுள்ளவர். அவர் அவர் வந்து எப்படின்னா அழகில் சிறந்தவர். உம் இன்னும் சொல்ல போனா அவரை தொழுது கொள்ளுகிற யாவரும் ரொம்ப அழகாயிருவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, மோசே பார்த்தீங்கன்னா சீனாய் மலையில எழுந்தருளி மேலே போகிறாரு. மோசே சொல்றாரு, ஆண்டவரே உங்களை நான் பார்க்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி. இயேசுப்பா சொல்றாரு, பா என்ன நீ ஒரு நாளும் பார்க்க முடியாது. கடவுள் சொல்றாரு, என்ன ஒரு நாளும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப இல்ல, நான் பார்க்கணும், உங்களுடைய மகிமையை நான் பார்க்கணும். இப்ப நான் தான் உங்ககிட்ட முகமுமா அப்படியே நல்லா பேசிக்கிட்டு இருக்கிறேனேப்பா, நீ தான் என்னுடைய பேசுற உறவாடுறிய. இல்ல இல்ல, நான் அதெல்லாம் பத்தாது, நீங்க நான் வந்து உங்களை பார்த்தே ஆகணும் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்பா கர்த்தரை ஒரு ஒரு ஆளும் காண முடியாதுப்பா, நீ என்ன பார்க்கணும்னு சொல்லிட்டு சொல்றியே அப்படின்னு. இல்ல, உங்க மகிமையை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு ஏசப்பா சொல்றாரு. சரி, நான் நடக்கிறேன், என் பின்புறத்தை நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி முன்னாடி முகத்தை யாரும் பார்க்க முடியாது, என் பின்புறத்தை பாருன்னு சொல்லி ஏசப்பா சொல்றாரு. ஓகே, அதையாவது நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அப்படியே அப்படியே தரை மட்டும் உழுந்துட்டாராம். ஏன்னு கேட்டா அந்த பிரசன்னம் அப்படியே அளவில்லாம இருந்துச்சாம். நிமிர்ந்து பார்க்க முடியல, அவ்வளோ சூரியனை காட்டிலும் பல மடங்கு அவர் வந்து வெளிச்சமா இருக்கிற தெய்வம். அதனாலதான் இன்னைக்கு ஆஹ் கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, இந்து அந்த மாதிரி ஜனங்கள் என்ன செய்வாங்கன்னா, கடவுளை வணங்குகிறதற்கு முதல் அடையாளமா என்ன பண்ணுவாங்கன்னா விளக்கு ஏற்றுவாங்க. வெளிச்சம், வெளிச்சம் தாங்க கடவுள். ஹல்லேலூயா. அவர் அவர் யாரும் பார்க்க முடியாதுங்க. அவர் எந்த சொரூபத்தின் வடிவத்திலையும் இல்லைங்க. அவரு கடவுள் எப்படி இருக்கிறாருன்னா வெளிச்சமா இருக்கிறார். அவர் பிரகாசிக்கிற தெய்வங்க அவரு. அதுக்கு ஒரே அடையாளம் இயேசுன்ற சொல்றது தானே. ஏன்னு கேட்டா கிறிஸ்தவர்கள் பாத்தீங்கன்னா ஆஹ் நமஸ்கரிக்கிறது ஒண்ணும் வார்த்தை, அப்புறம் வந்து எதை சொல்லுவாங்கன்னா வெளிச்சம், பிரகாசத்தை தான் சொல்லுவாங்க. அவர் பிரகாசிக்கிறவர். அவரு அவரு அவர் வந்து யாருக்குள்ள வந்தாலும் அவங்களுக்கு இருளெல்லாம் விலகி அவங்களுடைய வாழ்க்கை வந்து ஒளிமயமாயிருங்க, பிரகாசிப்பாங்க அவங்க. அவர் அழகுள்ள தெய்வம். அவருடைய அழகுக்கு நிகரா ஒண்ணுமே சொல்லவே முடியாது. அதே போல மோசே பார்க்கணும்னு சொன்னதுனால மோசே முகம் குப்புற விழுந்து எழுந்து திருப்பி நான் அந்த சீனாய் மலையிலிருந்து கீழே இறங்கி வராருங்க. அவருடைய முகத்தை ஒருவராலும் பார்க்க முடியல. யாருடைய முகத்தை? ஏசப்பாவுடைய முகத்தை இல்லைங்க, மனுஷங்க கீழே இருந்த ஜனங்கள் அந்த மலையின் மேல போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா மோசேயினோட முகத்தை வந்து பார்க்கவே முடியாத அளவுக்கு பிரகாசித்ததாம். ஒரு மனுஷனுடைய முகம் பிரகாசிக்குது. ஹல்லேலூயா. தேவ பிரசன்ஸ்ல நீங்க இருந்துட்டீங்கன்னா அவருடைய பாதபடியில் நீங்க அமர்ந்து, என் தகப்பனே நான் உங்க பார்க்கணும், உங்களோடு பேசணும், உங்களோடு உறவாடணும் அப்படின்னு சொல்லி நீங்க அவருடைய பாதத்துல அமர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்றேன், உங்களுடைய முகம் பிரகாசிக்கும். யாருடைய முகமும் அவ்வளோ அழகா தெரியாது. நீங்க பவுடர் அடிக்க வேணாம், நீங்க வந்து லிப்டிக் போட வேணாம், நீங்க மூணு கோட்டு நாலு கோட்டு போடவே வேணாங்க, உங்க முகம் பிரகாசிக்கும். ஹல்லேலூயா. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் அழகுள்ள தெய்வங்க. அவரு அவர் பூரண அழகுள்ளவர். பூரண அழகுள்ளவரே என் இயேசுவே, பூரண அழகுள்ளவரே. சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமும் பதினாயிரம் பேரிலும் சிறந்த இயேசுவே, போற்றுவேன் வணங்குவேன் துதி பாடி மகிழ்வேன். பூரண அழகுள்ளவரே என் இயேசுவே, பூரண அழகுள்ளவரே, பூரண அழகுள்ளவரே. என்னுடைய தகப்பன் எப்படிப்பட்டவர்னா பூரண அழகு, பரிபூரண அழகு. எப்படி அழகுன்னு சொல்லி இந்த உன்னத பாட்டுல எழுதியிருக்கு. ஐந்தாவது அதிகாரம் என் நேசர், பத்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். என் நேசர் வெண்மையும் சிவப்புமானவர், பதினாயிரம் பேரிலும் சிறந்தவர். அவர் தலை தங்கமயமாய். நான் வர்ணிக்கிற ஏசிய அப்படி அழகுன்னு சும்மா சொன்னா மட்டும் பத்தாது, அவர் எப்படிப்பட்ட அழகுள்ளவர்னு இந்த பைபிள்ல எழுதியிருக்கு. நான் படிக்கிற கேளுங்க. அவர் வெண்மையும் சிவப்புமாய் இருக்கிறாரா. அவருடைய கலர் பாத்தீங்கன்னா சும்மா வெள்ளையும் சிவப்பும் அப்படி கலந்த மாதிரி பக்காவான ஒரு கலர் அவருக்கு. அவர் பதினாயிரம் பேரிலும் சிறந்தவரா இருக்கிறார். அப்படின்னா யாரும் அவருக்கு நிகர நிக்கவே முடியாது. அவர் ஒருத்தர் தான் சிறந்தவர். சிறந்தவர்னா அவர் மட்டும்தான். அப்புறம் அவர் தலை தங்கமயமா இருக்குதாம். அவருடைய தலை மயிர் சுருள். ஏங்க இந்த வடிவெல்லாம் யாராவது சொல்லியிருக்காங்களா? கடவுள் இப்படி இப்படி இருக்கிறாரு அப்படி இருக்கு. ஏன் தெய்வம் பாருங்க, அவருடைய முகம் வந்து அழகா வெண்மை சிவப்புமா இருக்குதான். அவருடைய தலை மயிர் எப்படிப்பட்டதா இருக்குதான், சுருள் சுருளா இருக்குதான். இல்ல எவ்வளவு அழகு பாத்தீங்களா? எங்க அப்பா ஆஹ் காகத்தை போல கருமையா ரொம்ப கருப்பா அழகா சூப்பரா இருக்குதான். அப்புறமா வந்து அவருடைய கண்கள் தண்ணீர் நதியோரம் தங்கும் புறாக்கண்களுக்கு ஒப்பாய் இருக்குதான். பாலில் கழுவப்பட்டவைகளும் நேர்த்தியாய் பதிக்கப்பட்டவைகளுமாய் இருக்குதான். அவ்வளவு சுத்தமா அந்த கண்ணு.
அட கண் அழகு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பாருங்க, அது எங்க அப்பா கிட்ட இருந்து தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு. அவர் தான் கண் அழகு. ஹல்லேலூயா. அவர் கன்னங்கள் கூட சொல்லியிருக்கு பாருங்க, கந்த வர்க்க பாத்திகளை போலவும் வாசனையுள்ள புஷ்பங்களை போலவும் இருக்கிறது. அவருடைய உதடு வந்து லீலி புஷ்பங்களை போன்றது, வாசனையுள்ள வெள்ளை போல அதில வடிதாங்க. என்னங்க அவருடைய உதட்டுல இருந்து. ஹல்லேலூயா. அவருடைய கரங்கள் வந்து படிகப்பச்ச ஆஹ் பதி படிகப்பச்ச பதித்த பொன் வளையங் வளையல்கள் போல் இருக்கிறது. அவர் அங்கம் இந்திர நீல ரத்தினங்கள் இழைத்த பிரகாசமான யானை தந்தத்தை போல இருக்குதாங்க. ஹல்லேலூயா. அவர் கால்கள் பசும் பொன் ஆஹ் ஆதாரங்களின் மேல் நிற்கிற வெள்ளை கல் தூண்கள் போல் இருக்குதாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய கண் அவருடைய கால்கள் கல் தூண்களை போல இருக்குதான். அவர் ரூபம் லீபோனை போலவும் கேதுரு மரங்களை போலவும் சிறப்பாய் இருக்கிறது. அவர் வாய் மிகவும் மதுரமாய் இருக்கிறது. அவர் முற்றிலும் அழகுள்ளவர். இவரே என் நேசர். அல்லேலூயா. அவர் முற்றிலும் அழகுள்ளவர். இவர் தாங்க எங்க அப்பா. அது மட்டும் இல்ல, எருசலேம் குமாரத்திகளே, இவரே என் சிநேகிதர். கேளுங்க, எருசலேம் குமாரத்திகளே, இதை பார்க்கிறவர்களே, இவரே என் சிநேகிதர். இவரே எப்படி இருக்கிறாருன்னா நான் எப்படி இருப்பேன் பாருங்க. நானே இப்படி இருக்கிறேன்னா நீங்கெல்லாம் எப்படி இருப்பீங்கன்னு பாருங்க. இவரை நீங்க அழகா அவரையே அப்படியே ரூபமும் அப்படியே இதை வர்ணிக்கிறப்பயே தெரியுதுங்களாங்க அவர் எவ்வளவு அழகுள்ள தெய்வம்னு சொல்லி. மட்டும் இல்லாம இவர் அழகுள்ள தெய்வம் மட்டும் இல்லாம அவரை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களும் பிரகாசிக்கும்னு சொல்லி தான் சொல்லியிருக்கு பைபிள்ல. அவரை நீங்க யாரெல்லாம் வணங்குறீங்களோ, அவரை யாரெல்லாம் தொழுது கொள்ளுகிறீங்களோ அவங்க எல்லாமே பிரகாசிப்பீங்க. அவங்களுடைய முகம் அழகும் நல்ல ஸ்வரூபமும் நல்ல ரூபமுமா மாறிடுங்க. அல்லேலூயா. அதுக்கப்புறம் இன்னொன்னு நான் சொன்னேன்ல, அவர் அழகுள்ளவர், அவர் அதிகாரம் உள்ள தெய்வம். அழகு மட்டும் இல்ல, அதிகாரமும். அங்க இங்க வந்து தானியேல், தாவீது இவங்களெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், இவங்களுக்கெல்லாம் எந்த குவாலிஃபிகேஷனும் இல்லை. தானியேலுக்கு இருந்துச்சு, ஆனா தாவீதுக்கு எந்த குவாலிஃபிகேஷனும் இல்லை. அதே போல சவுலுக்கு எந்த குவாலிஃபிகேஷனும் இல்லை. ஆனா அவங்கெல்லாம் அழகுல நல்ல ரூபமும் நல்ல சிவந்த மேனியுமா இருந்தாங்களாம். அதே போலதாங்க இயேசுப்பாவும் கர்த்தரை செலெக்ஷன் பண்றாரு பாருங்க. அவர் செலெக்ஷன் பண்ற எல்லாமே அப்படிதான் இருப்பாங்க. நீங்க எல்லாம் செலெக்ஷன் பண்ணப்பட்டவங்க. நீங்க இதை கேக்குறீங்க பாத்தீங்களா, நீங்க எல்லாம் விசேஷித்தவர்கள். அல்லேலூயா. இதுன்னு இல்லை, இந்த வீடியோன்னு இல்லை, இந்த வசனம்னு இல்லை, நீங்க எங்கெங்கெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருக்கு கீழ்ப்படிந்து செபித்து துதித்து அவருடைய நாமத்தை ஆராதித்து அவரே தெய்வம் என்று போற்றி புகழ்றீங்களோ அத்தனை பேரும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நீங்க எல்லாமே விசேஷமானவர்கள், நீங்க எல்லாமே அழகுள்ளவர்கள், அதிகாரம் உடையவர்களா கர்த்தர் உங்களை மாற்றுவார். ஏன்னா அவர் அழகுள்ளவரா இருந்திருக்கிறாரு, அதிகாரம் உள்ளவராகவும் இருந்திருக்கிறாரு. அதிகாரம் உள்ளவர்னா எப்படிப்பட்ட அதிகாரம் உள்ளவர்னா, இங்க மார்க் எழுதின சுவிசேஷம் நாலாவது அதிகாரத்துல சொல்லியிருக்கு. நான் வாசிக்கிற பாருங்க. ஆஹ் இங்க வந்து நான் எ- எதை பத்தி சொல்ல போறேன்னா, ஒரு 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 ஆறாயிரம் ஆறாயிரம் பிசாசு பிடித்தவங்க. இன்னைக்கு ஒரு பிசாசை விரட்டணும்னா ஒருத்தர் வந்து என்ன ஒரு ஒரு இது பண்றாரு. நீங்களே ப- நிறைய இடத்துல நான் பேய் ஓட்டுற இடத்துல சின்னதுல நான் பார்த்துருக்கேன். அதுல வந்து அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க இதை கொண்டு வா, அதை கொண்டு வா, அஹ் ஆடு மாடு இப்படிலாம் பலி செலுத்து, எனக்கு பிடிச்சதெல்லாம் கொண்டு வா, இதெல்லாம் செய், அதெல்லாம் செய் அப்படிலாம் சொல்லி விரட்டினவங்கள தான் நான் பார்த்துருக்கிறேன். ஆனா இங்க பாத்தீங்கன்னா இவர் அதெல்லாம் எதுவுமே சொல்லவே இல்லை. அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவர் அங்கிருந்து வரப்பயே இயேசு இவரு ஆறாவது அஞ்சாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல, அவன் இயேசுவை தூரத்திலே கண்ட பொழுது ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டு, இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன, என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் உனக்கு ஆணை என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னாங்களாம். ஐயோ ஏசப்பா அங்க தொலைவுல வரும் பொழுதே இந்த சத்துரு என்ன பண்றான், சத்துரு பிசாசு பிடித்த இந்த மனுஷன் அப்படியே அலண்டுகிட்டு வந்து அவருக்கு முன்னாடி முட்டி போட்டு, எத்தனை பிசாசுங்க, ஒருத்தர் இல்லைங்க, ஆறாயிரம் லேகியோன், அவ்வளோ பிசாசு பிடித்த ஒரு மனுஷன் தேவன் பு- தொலைவுல வரும் பொழுதே பார்த்து மண்டியிட்டு, ஐயோ நீ ஏன் எங்க, நீங்க ஏன் இங்க வந்தீங்க, என்ன வேதனைப்படுத்தாதபடிக்கு இங்க இருந்து தயவு செஞ்சு போயிருங்களேன், இன்னும் கொஞ்ச நாள் நான் இந்த மனுஷனுடைய உடம்புல இருந்துட்டு இந்த மனுஷனை அப்படியே கொண்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அலறுதுங்க. அப்பேற்பட்ட அதிகாரம் உள்ள தெய்வம் என்ன தெரியுமா பண்ணாரு, போய் வெளியே போன்னு கூட ஒரு வார்த்தை சொல்லல. அதுவே என்ன தெரியுமா பண்ணுது, இயேசுப்பாவை பார்த்துட்டு பார்த்த உடனே ப்ளீஸ் என்னை வந்து என்ன பண்ணுங்க, கொன்றாதீங்க, என்னை என்னை வந்து இல்லாம பண்ணிடாதீங்க, இந்த பாருங்க அந்த பன்னிங்க கூட்டம் போய்கிட்டு இருக்குது, அதுங்க உடம்புக்குள்ள நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஹல்லேலூயா. தேவன் அதிகாரத்தோட சொல்லல, ஏய் நீ போய் ஆகணும் அப்படிலாம் பேசவே இல்லை. அவரை பார்த்த உடனே அதை அலண்டு போய் நான் போயிடுறேன், நான் போயிடுறேன். அவ்வளோ பெரிய அதிகாரம் உள்ள தெய்வம் தாங்க. அது மட்டும் இல்லாம படகுல ஏறி படகுல போகும் பொழுது காற்றும் கடலும் அப்படியே அதிருது, அப்படியே ப- அலைகள் கொந்தளிக்குது, கடல் வந்து அப்படியே ம், ஒரு சுனாமி மாதிரி வருது, படகுல இருக்கிறவங்க எல்லாம் தத்தளிக்கிறாங்க. அதுவும் இதே மார்க் நான்காவது அதிகாரத்துல முப்பத்தி எட்டாவது வசனத்துல இருக்கு. கப்பலின் பின் பின்னணியிலே அவர் தலையணை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உங்களுக்கு கவலை இல்லை என்றார். அவர் எழும்பி, முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல அவர் எழும்பி காற்றை அதட்டி கடலை பார்த்து இறையாதே. என்ன சொன்னாரு? இறையாதே அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன ஒரே ஒரு வார்த்தையில அமைதலாயிற்று. அல்லேலூயா. காற்று நின்று போயிற்று, மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. காற்று யாருங்க இவரு? காற்றுக்கும் கடலுக்கும் ஒரு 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 கட்டளை கொடுக்கறதுக்கு இவரு யாருங்க? இவர் சொன்னா எப்படிங்க இயற்கை அமைதலாகும்? அவர் அதிகாரம் உள்ள தெய்வம். ஏன்னு கேட்டீங்கன்னா அத்தனையும் உண்டாக்கினது எங்க அப்பா மட்டும்தான். ஹாலே, அவருக்கு யாருமே தேவையில்லை, அவரே போதும். அவர் ஒரு வார்த்தை சொன்னா இல்லாதவைகள் கூட உருவாக்கி தர அவரால் கூடும். ஹalleluya. அப்பேற்பட்ட ஒரு தெய்வத்தை தாங்க இன்னைக்கு நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். யார் இந்த இயேசு? அவர் அழகுள்ளவர். யார் இந்த இயேசு? அவர் அதிகாரம் உள்ளவர். அவரை மிஸ் பண்ணிடாதீங்க. அவரை தொழுது கொள்ளுங்க. அவரை தேடுற, அவரை வணங்குகிற, அவரை நாடுற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் விடுதலை, அமைதல், அதிகாரம் எல்லாமே உங்களுக்கு வந்துடுங்க. அது அவருக்கு நிகரா என்ன விசுவாசிக்கிறவன் என்ன காட்டிலும் அநேக அற்புதம் செய்வான்னு சொல்லிதான் கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. இப்பேற்பட்ட தெய்வத்தை நீங்க பாத்திருக்கீங்களா? மனுஷனே இன்னைக்கு மொத்தத்தையுமே சொல்லி கொடுக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் சொல்லி கொடுக்க மாட்டான். அவனுக்கு அசிஸ்டண்டா அப்படியே கீழே தான் வச்சிருப்பான் மனுஷனே. ஆனா அந்த தெய்வம் என்ன தெரியுமா பண்ணுது? உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறாரு. ஹalleluya. அவருக்கும் மேல கொண்டு போய் உங்களை நிறுத்துறார். நீங்க ஒப்பு கொடுங்க உங்களை. இன்னைக்கு ஜெபிக்கலாமா? அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் டாடி, ஸ்தோத்திரிக்கிறோம். எஸ் லார்ட், இந்த நாளில கூட ஆண்டவரே நீர் அதிகாரமுடையவர், அழகுள்ளவர் என்பதை நாங்க பார்த்தோம் டாடி. யார் இந்த இயேசு? அதிகாரமுடையவர், அழகான தெய்வமாய் நீங்க இருக்கிறீங்க இயேசுப்பா. இவர் ஒவ்வொருவரையும் உம்மை உம்மை ருசி பார்க்க உதவி செய்வீராக. இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவரே நீங்க பயன்படுத்துவீராக ஒவ்வொருவரையும் எடுத்து. அப்பா, உம்முடைய உம்மை அறிகிற அறிவை இவர்களுக்குள்ள ஊற்றுவீராக டாடி. மெய்யான தெய்வத்தை, மெய்யான வழிய இவங்க தேடி வர சத்திய ஆவியானவரை இவர்கள் பிடித்து கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுங்கன்னு சொல்லி செபிக்கிறேன்ப்பா. இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Thank you. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.